தற்போதைய அண்மை செய்தி, ராமர் கோயில் திறப்பு விழா மோடியின் அரசியல் விழா விமர்சித்த ராகுல் காந்தி. ஜனவரி இருபத்தி ரெண்டில் நடைபெறும் ராமர் கோயில் திறப்பு விழா மோடியின் அரசியல் விழா என்று விமர்சித்துள்ள ராகுல் காந்தி, இந்து மத மடாதிபதிகளே இந்த கருத்தை தெரிவித்துள்ளதாகவும் தெரிவித்தார். நாங்கள் அனைத்து மதங்களையும் வழிபாடுகளையும் ஏற்கக்கூடியவர்கள். அதனால் மோடி நடத்தும் ஆர்எஸ்எஸ் அமைப்பு நடத்தும் இந்த அரசியல் விழாவுக்கு எங்களால் செல்ல முடியாது என்று கூறியுள்ளார். ராமர் கோயில் திறப்பு விழா மோடியின் அரசியல் விழா விமர்சித்த ராகுல் காந்தி தற்போதைய அண்மை செய்தியாக வந்துள்ளது. ஜனவரி இருபத்தி ரெண்டில் அயோத்தியில் நடைபெறும் ராமர் கோயில் திறப்பு விழா மோடியின் அரசியல் விழா என்று விமர்சித்த ராகுல் காந்தி, இந்து மத தலைவர்களே மடாதிபதிகளே இந்த கருத்தை தெரிவித்துள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார்.